இலங்கை இந்த விடயத்தில் நிச்சயமாக ஒரு திட்டமிட்ட நாடகத்தன்மையான முயற்சியின் மூலம் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொறுப்பு கூறலையும் மற்றது மீளிணக்கத்தையும் மனித உரிமை விடயங்களையும் இலங்கையில் ஏற்படுத்துதல் என்பது என்றால் இங்கே காணாமல் போயிருக்கின்ற விடயம் இரண்டாயிரத்தி ஒன்பது சம்பந்தமான அல்லது இறுதிப்போர் சம்பந்தமான விவகாரங்களுக்கான முக்கியத்துவம் என்பது குறைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது குறைந்திருக்கின்றது. இலங்கைக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு அனுர அரசு திட்டமிட்ட வகையில் வெற்றி பெற்றிருக்கின்றது. பகிரங்க அதாவது வந்து இணக்கப்பாட்டிற்கும் ஒரு ஒற்றுமைப்பாட்டிற்கும் வெளி புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் வந்து தாங்கள் இந்த விடயத்தை எவ்வாறு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுத்தால் தான் இந்த விடயத்தில் வெற்றி பெற முடியும். இனப்படுகொலை என்ற சொல்லாடலை நாங்கள் காலம் காலமாக கையாளுவோம், அதன் மூலம் கொண்டு செல்வோம் என்பதற்கான காரணம் இன்னும் ஐந்து ஆறு வருடங்களில் இந்த பொது சொத்துக்களை வைத்திருக்கின்றவர்கள் எல்லாம் எழுபது வயது எழுபத்தி ஐந்து வயதாகி அந்த விடயங்கள் மறைந்து விடும். கனடாவில் கூட ஒரு அமைப்பு கூறுகின்றது, இவ்வாறான தனிநபர்கள் சொத்துக்களை வைத்திருக்கின்றார்கள், அதை அவர்கள் பொது நிலைக்கு வர வேண்டும் என்று அவர்கள் அதற்கு பல உதாரணங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். உலக தமிழர் கட்டிடம் அவ்வாறு விற்கப்பட்டது, அதே போல கீழன் பிஞ்ச் அவ்வாறு விற்கப்பட்டது என்றார்.
உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்று நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதுரிமை பேரவையினுடைய தொடர் இடம்பெற்றிருந்தது. அதில் மிக முக்கியமாக இலங்கை தொடர்பான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். அறுபதாவது மனித உரிமை கவுன்சில் கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் வாக்கெடுப்புக்கு எடுக்காமலே இலங்கை தொடர்பான தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது எவ்வாறான தாக்கங்களை தமிழ் மக்களினுடைய நகர்வுகளில் ஏற்படுத்தப் போகின்றது? குறிப்பாக இணைப்பிரச்சனை விடயத்தில் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் கூட்டத்தொடரில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு இணங்கவே நேற்றைய கூட்டத்திலும் பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக மக்கள் ஆணையை அரசாங்கத்திற்கு வழங்கி இருக்கின்றார்கள். இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இனிவரும் காலத்தில் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கின்றது. இது அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு ஒரு அங்கீகாரத்தை இவ்வாறு உலக பொது அமைப்பு வழங்கியிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இது எவ்வாறான சிக்கல்களை எதிர்காலத்தில் ஏற்படுத்தப் போகின்றது, தமிழர்களுடைய நம்பிக்கையில் எவ்வாறான விளைவுகள் இது இதன் மூலமாக ஏற்படும் போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேசுவோம். இப்பொழுது சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இந்த அறுபதாவது கூட்டத்தொடர் என்பது மிக முக்கியமான ஒரு விடயத்தை வெளிப்படுத்துவதாக பார்க்கலாம். இதுவரை காலமும் அரசாங்கங்கள் விட்ட தவறுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த புதிய அரசாங்கம் செயற்பட போகின்றது என்ற ஒரு நம்பிக்கையை தெரிவித்தாலும் கூட இலங்கைக்கு ஏற்கனவே செய்த தவறுகளில் இருந்து ஒரு மன்னிப்பு வழங்குவதாக இதனை பார்க்க முடியாதா?
நிச்சயமாக இலங்கை அதாவது வந்து ஒரு புதிய முகம் கொண்டிருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று புதிய முகம் கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அத்தோடு இலங்கை இந்த விடயத்தில் நிச்சயமாக ஒரு திட்டமிட்ட நாடகத்தன்மையான முயற்சியின் மூலம் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மைகளை ஏற்றுக்கொள்ள என்பதுதான் எதிர்கால தேவைகளுக்கான பயன்பாடாக அல்லது ஒரு வழிமுறையை ஏற்படுத்துவதாக இருக்கும். இந்த வகையில் இந்த கூட்டம் என்பது நிச்சயமாக அவ்வாறானதொரு நிலையை அடைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த பிள்ளையானை கைது செய்தல், முன்னைய விசாரணைகளை எடுத்தல், அதே போல ஊழல்களில் ஒரு ஜனாதிபதியான அதிமுக்கிய புள்ளியாக இருந்த ஜனாதிபதியையே விமான போக்குவரத்து சம்பந்தமான விடயங்களில் கைது செய்தல் போன்றவற்றின் மூலம் இலங்கை அரசாங்கம் என்பது ஒரு பிரதிமையை ஏற்படுத்திவிட்டது. அத்தோடு இந்த ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை செயலாளர் நாயகம் இலங்கைக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கொண்ட விஜயத்தின் போதான அவர்களுடைய காட்சிப்படுத்தல் என்பது அவர்களுக்கு மேலதிக சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றன. எனவே அதுதான் இந்த விடயத்தில் நிச்சயமாக அவர்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த மாற்றம் என்பது தமிழர்களுக்கு ஆதரவானதாக இல்லை என்பது சற்றே சங்கடமான விடயமாக இருந்தாலும் இந்த நீடிப்பு என்பது நடக்கின்றது ஒரு ஆறுதலான செய்தியாக இருக்கின்றது. அவர்கள் அங்கே குறிப்பிட்ட பல விடயங்களில் அதாவது வந்து அவர்கள் அந்த தீர்மானத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று பல நாடுகளும் இம்முறை இம்முறை உண்மையிலேயே இங்கிலாந்து தான் இந்த வரவை மேற்கொண்டிருந்தாலும் அந்த வரைவிற்கான ஆதரவு என்பது முன்னேறை போல அந்த வாக்கெடுப்பு இல்லாமல் அல்லது பல நாடுகளின் எதிர்ப்புகள் இல்லாமல் நிறைவேறுவதற்கு காரணம் அங்கே சமர்ப்பிக்கப்பட்ட பதினான்கு தீர்மானங்களில் அனைத்துமே சாதாரணமாக அவர்கள் செய்கின்ற விடயங்களை வரவேற்பதாகவும் அதில் ஒரு தீர்மானத்தை கூட அவர்கள் அதாவது appreciate we appreciate and welcome என்கின்ற பொழுது அதனை தாங்கள் நன்றியறிதலுடன் வரவேற்கின்றோம் என்று கூறியதாக இருக்கட்டும். இருந்த பொழுதும் அந்த பதினான்காவது தீர்மானமாக அவர்கள் எடுத்திருப்பது அந்த எக்ஸ்டெண்ட் the mandate, அதாவது வந்து ஐம்பத்தி ஓராவது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட, மன்னிக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று என்கின்ற தீர்மானத்தை தொடர்ச்சியாக அதாவது வந்து அதற்குரிய பொறுப்பு கூறலை மேற்கொள்ளுதல் என்று அந்த தீர்மானம் என்பது நிச்சயமாக promoting and reconciliation and accountability and human rights in Sri Lanka, அதாவது வந்து பொறுப்பு கூறலையும் மற்றது மீளிணக்கத்தையும் மனித உரிமை விடயங்களையும் இலங்கையில் ஏற்படுத்துதல் என்பது. என்றால் இங்கே காணாமல் போயிருக்கின்ற விடயம் இரண்டாயிரத்தி ஒன்பது சம்பந்தமான அல்லது இறுதிப் போர் சம்பந்தமான விவகாரங்களுக்கான முக்கியத்துவம் என்பது குறைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது குறைந்திருக்கின்றது. அதேவேளை இந்த வலிந்து காணாமல் போனோர் சம்பந்தமான விடயங்கள் கூட நிச்சயமாக பார்வைக்கு வந்ததாகவும் அல்லது அது குறித்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக கூறப்படுவது போன்ற விடயங்களை வரவேற்பதாகவும் இருப்பதாகவும், ஆனால் அதற்குரிய ஒரு வரையறை கொடுக்கப்படாதாகவும் இருக்கின்றது. இதுவரை இடம்பெற்ற விவகாரங்களில் இருந்து ஒரு மெலிந்த, அதாவது வந்து இலகுத்தன்மையுடைய இலங்கைக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு அனுர அரசு திட்டமிட்ட வகையில் வெற்றி பெற்றிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும்.
சரி, இந்த தருணத்தில் சுரேஷ், இவ்வாறு தமிழ் பிரதிநிதிகள் அரசாங்க தரப்பில் இருந்து மாறுபட்டு தொடர்ந்து தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் குரல் எழுப்ப வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த அமர்வுகளில் கலந்து கொள்கின்றார்கள். இருந்த போதிலும் அரசாங்க தரப்பு பிரதிநிதிகள் தமிழ் மக்களாகவே வாக்களித்து அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றார்கள். இந்த விடயத்தை தமிழ் மக்கள் என்ற விடயத்தை அரசாங்கம் எடுக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் நம்பிக்கையுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு அத்தாட்சியாக அரசாங்கம் பயன்படுத்துகின்ற தன்மையும் காணப்படுகிறது. இது எதிர்காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும்? இந்த விடயத்தை தமிழ் பிரதிநிதிகள் ஏற்கனவே நாடாளுமன்றம் சென்றவர்கள் எவ்வாறு கையாளப் போகிறார்கள்? அரசாங்க தரப்பில் இல்லாத தமிழ் பிரதிநிதிகள் எவ்வாறு கையாள்வார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இல்லை, இது ஏற்கனவே மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது. அதாவது வந்து வடக்கு கிழக்கு தமிழர்கள் இணைந்த வாக்குகள் தான் தங்களுக்கு வந்தவை என்பதை கூறித்தான் அனுர அரசு என்பது இந்த விவகாரத்தில் மெல்லிய தன்மையை ஏற்படுத்துவதற்கு இதர நாடுகளை ஊக்குவித்திருந்தது அல்லது இதர நாடுகளின் பங்களிப்பு அவ்வாறு இருந்தது என்பதற்காக கூறலாம். இப்பொழுது கூறினால் அதாவது வந்து இந்த எதையும் எதிர்க்கின்ற சீனா என்பது மௌனமாக இருப்பதோ அல்லது கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் ஆதரவு வழங்குகின்ற நிலைக்கு வந்ததோ எல்லாம் இந்த இவ்வாறான விவகாரங்களின் மூலமே ஒழிய வேறு ஒரு மாற்றத்தால் அல்ல. அதாவது வந்து ஒரு புதிய இதுவரை ஆட்சியில் இல்லாத ஒரு அரசு பதவிக்கு வந்திருக்கின்றது. அந்த அரசு புதிய நடைமுறைகளை பற்றி கூறுகின்றது. எனவே அவர்களுடைய பாதை எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்கான நடவடிக்கையாகத்தான் அவர்கள் எடுக்கின்றார்கள். நீங்கள் கூறியது போன்ற அந்த போர்க்குற்றம் போன்ற விவகாரங்களில் முன்னிலைப்படுத்தி அதைவிட இந்த இறுதிப் போரின் பொழுது நடைபெற்ற விவகாரங்கள் எவ்வாறு இடம்பெற்றன என்பனை போன்றவற்றையும் அவற்றில் இந்த சர்வதேசம் கவனிக்க தவறிய அல்லது சர்வதேசத்தின் பங்களிப்பு எவ்வாறு இருக்கின்றது என்பதை எல்லாம் முன் கொண்டு வரக்கூடிய தன்மைகளை இவ்வாறான தமிழ் பிரதிநிதித்துவம் ஏற்படுத்துமாக இருந்தால் அது நன்மை தரும். ஆனால் இங்கே இந்த தமிழ் பிரதிநிதித்துவத்தின் கோரிக்கைகள் என்பன உண்மையிலேயே சபைக்கு வெளியேயான நடவடிக்கைகளை நாங்கள் சற்றே ஒரு ஒரு அங்கே உள்ள ஒரு கிளப் ஹவுஸோ அல்லது ஒரு செய்தியாளர் அரங்கையோ எடுத்து நாங்கள் ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை நடத்திவிட்டு நாங்களும் ஏதோ செய்தோம் என்கின்ற நிலையில் தான் தமிழ் தரப்பு இருக்கின்றதே தவிர அவர்களுடைய காத்திரமான பங்களிப்பு என்பது வழங்குவதற்கான களமாக அது அமையவில்லை. இங்கே கவலை தருகின்ற ஒரு விடயம், கனடா இணை தலைமையாக இருந்தது இங்கிலாந்துடன் இணைந்து. ஆனால் கனடாவின் பங்களிப்பு என்பது போன் போதுமானதாக இந்த முறை அடையாளம் காணப்பட்டதாக நான் அறியவில்லை. எனவே இந்த விவகாரங்களில் அவர்கள் இப்பொழுது இந்த ஒரு கருத்தியல் இருக்கின்றது, இந்த போர் குற்றம் போன்றவற்றையெல்லாம் முன்னெடுப்பதற்கான காரணம் இந்த இனப்படுகொலை என்ற சொல்லாடலை நாங்கள் காலம் காலமாக கையாளுவோம், அதன் மூலம் கொண்டு செல்வோம் என்பதற்கான காரணம் இன்னும் ஐந்து ஆறு வருடங்களில் இந்த பொது சொத்துக்களை வைத்திருக்கின்றவர்கள் எல்லாம் எழுபது வயது எழுபத்தி ஐந்து வயதாகி அந்த விடயங்கள் மறைந்துவிடும். அதை அதுவரை இந்த இனப்படுகொலை என்பதை கொண்டு சென்றால் அந்த விடயங்கள் மறைக்கப்பட்டு விடும் என்கின்ற ஒரு ஐயம் பெரும்பாலான மக்களிடையே இருக்கின்றது. புறம்பாக குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் அமைப்புகளே கூறி, அதாவது வந்து கனடாவில் கூட ஒரு அமைப்பு கூறுகின்றது, இவ்வாறான தனிநபர்கள் சொத்துக்களை வைத்திருக்கின்றார்கள், அதை அவர்கள் பொது நிலைக்கு வர வேண்டும் என்று அவர்கள் அதற்கு பல உதாரணங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். உலக தமிழர் கட்டிடம் அவ்வாறு விற்கப்பட்டது, அதே போல கீழன் பிஞ்ச் அவ்வாறு விற்கப்பட்டது என்று. ஆனால் அதை கூறுகின்றவர்களே அது அவ்வாறான நிலைகளில் இருக்கின்றார்கள். அந்த அவர்களை சாட்டாக வைத்தல் அந்த அந்த விடயங்களை மறைப்பதற்காக இவ்வாறு இனப்படுகொலை என்கின்ற விவகாரத்தை ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு எடுத்து செல்லும் பொழுது அது மறைந்து பேசு பொருளாக மாறாமல், அதாவது ஒரு பொது அறக்கட்டளை ஒன்று இல்லாமல் தனிநபர்கள் மீது சொத்துக்களை தேசியத்தின் மீது நாற்பதினாயிரம் போராளிகள் மீதும் அவர்கள் மீது கொன்ற பற்றுதலாலும், அல்லது இவ்வாறு கூறலாம், எங்கள் தலைவன் பிரபாகரன் அவர் முருகனுக்கே இணையானவர் என்று மக்கள் அதீதமாக ஒரு தேசியத்தையும் ஒரு தேசிய தலைவரை நம்பி தாங்கள் கொடுத்த விவகாரங்களில் அவர்களுடைய பங்கு அல்லது கவனம் சிதறுவதற்கான ஒரு செயற்பாடாக இது மாறி வருகின்றது என்பது கவலையான விடயம்.
அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இப்பொழுது இந்த கால நீடிப்பை பயன்படுத்த போகிறது. இருந்த போதிலும் அரசாங்கம் தொடர்ந்து அடுத்த முறை ஆட்சி பீடம் ஏறு ஏறும் பொழுது இது மீள் பரிசீலிக்கப்படக்கூடிய ஒரு கால அளவை கொண்டதாகவே இருக்க போகிறது. ஆகவே முன்னைய அரசாங்கங்களை போன்று ஒரு கால நீடிப்பு செய்யக்கூடிய தன்மையில் இந்த அரசாங்கம் செயற்படும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, அல்லது ஒரு தீர்வு திட்டம் நோக்கி இதய சுத்தியோடு செயற்படக்கூடிய ஒரு அரசாங்கமாக இது இருக்கும் என்று கருதுகிறீர்களா?
ஆம், நிச்சயமாக. நான் இந்த முதல் கூறிய விடயத்தை இந்த இறுதியாக நான் கூற வந்த விடயம் என்னவாக இருக்கும் என்றால், எனவே இவ்வாறான விடயங்களை விட்டு ஒரு பகிரங்க, அதாவது வந்து இணக்கப்பாட்டிற்கும் ஒரு ஒற்றுமைப்பாட்டிற்கும் வெளி புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் வந்து தாங்கள் இந்த விடயத்தை எவ்வாறு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுத்தால் தான் இந்த விடயத்தில் வெற்றி பெற முடியும். இல்லையேல் இது பத்தோடு பதினொன்றாக எந்தவித பிரயோசனமற்று போய்விடும். இது நாங்கள் அந்த எல்லா மக்களுக்கும் அங்கே எங்களுக்காக போராடிய மக்களுக்கும் செய்கின்ற ஒரு பாரிய துரோகமாகும். எனவே இந்த அமைப்புகள் தங்களுடைய எவ்வாறு செயற்பட வேண்டும், எவ்வாறு இந்த விடயத்தில் செயற்பட வேண்டும் என்பதை திட்டமாக கொண்டு வர வேண்டும். மறுபக்கமாக ஆமாம், இலங்கை அரசிற்கு அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவர்கள் அதனைத்தான் நீங்கள் இருந்து பாருங்கள், அடுத்த தேர்தலிலும் இவர்கள் இதே அளவு ஆசனங்களை பெறுவதற்கு வடக்கு கிழக்கில் தங்களாலான சகல முயற்சிகளை மேற்கொள்வார்கள் என்றால் அதுதான் அவர்களுக்கு இந்த பிரச்சனையில் வெற்றியை கொடுக்குவதாக இருக்கும். எனவே தமிழ் தேசியவாதிகளிடையே, வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் தேசியவாதிகளிடையே ஒரு ஒற்றுமை தேவை என்பதையும் காலம் அடையாளம் காட்டி நிற்கின்றது.
சர்வதேச நாடுகள் நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று கனடா, பிரித்தானியாவினுடைய பங்கு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது எடுக்கக்கூடிய இந்த புதிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளிலும் அதே மனப்பாங்கோடு இந்த நாடுகள், இணைத்தலைமை வகித்த நாடுகள் இருக்குமா, அல்லது அந்த நாடுகளினுடைய உள்ளார்ந்த தன்மையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றனவா?
இல்லை, அது ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. அதற்கான காரணம், நீங்கள் கனேடிய தூதுவர் சென்று சந்தித்தே சொல்லியிருந்தார், நீங்கள் பிரிந்து பிரிந்து கேட்டால் உங்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து போகும். இந்திய தூதுவர் சென்று கூட அழைத்து கேட்டிருந்தார், இவ்வாறு பிரிந்து கேட்டீர்களானால் தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்தால் அதற்குரிய தகுதியை இழந்து விடுவீர்கள் என்று. அதனைத்தான் இப்பொழுது இழந்து நிற்கின்றோம். அந்த தமிழர்களிடையான வாக்குகள் பிரிந்தது இழப்புகளுக்கான காரணம். குறிப்பாக தமிழரசு கட்சி மூன்று நான்கு பிரிவுகளாக தன்னை பிரித்ததோடு தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்தவர்களே அதற்கு எதிராக போட்டியிட்டு கேட்ட நிலைமைகள் எல்லாம் இருந்திருந்தன. அவை இவ்வாறான நிலைமையை ஏற்படுத்தி இருந்தன. எனவே அந்த நாடுகளின் கருத்தியலில் கூட சில தாராளமான அல்ல நியாயவாத கருத்துக்கள் இருக்கின்றன. ஆம், மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வெயிட் அண்ட் சி என்பதுதான் அவர்களுடைய முடிவாக இருக்கும்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்திலே பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.